நல்லா டிக்கா வந்துட்டா.
வணக்கம். இன்றைக்கு நாங்கள் இறால் கறி வைக்க போகிறோம். எப்படி செய்கிறான்னு பாருங்கோ, முடியும் மட்டும். நாங்கள் இறால் கறிக்கு ஒரு பேஸ்ட் அரைக்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் மிளகாய், காஞ்ச மிளகாய்.
ஓகே.
ரெண்டாவது பெருஞ்சீரகம் போட வேணும், பெரிய சீரகம். சின்ன சீரகம் போட வேணும், ஒரு தேக்கரண்டி.
இது இது என்ன இது?
இது மல்லி. மல்லி. மல்லி
போட்டு தண்ணி விட்டு
அரைக்க வேணும். மல்லியில் 2 தேக்கரண்டி போட்டு அரைக்க வேணும்.
தண்ணி விட்டு அரைக்கணும். தண்ணி. அரைச்சாச்சு.
அரைச்சாச்சு. இப்படி தண்ணி விட்டு பேஸ்ட்டாக இதை அரைக்க வேணும்.
ஓகே. அடுத்து என்ன செய்ய போறீங்க?
அடுத்த
உள்ளி, இஞ்சி இடி இடி நடக்குதா?
ஆ.
இடிச்சு அதையும் ஒரு இதாக வைக்கணுமா?
இஞ்சி உள்ளியை இடித்து அந்த பேஸ்ட்டை புறம்ப வைக்க வேணும். இறால் போட்ட உடனே அதை போட்டு பிரட்ட வேணும். இனி நாங்கள் சமைக்க தொடங்க போகிறோம். வேண்டிய பொருட்கள் வெங்காயம், மற்ற டொமாட்டன் 2,
இறால்,
இறால், இஞ்சி உள்ளி பேஸ்ட்டு, மற்ற மிளகாய் விரும்பினால் நீங்கள் 2 காய் மிளகாய் போடலாம்.
வெந்தயம்.
வெந்தயம் ஒரு தேக்கரண்டி. முதல் அரைச்ச பேஸ்ட்டு போட்டு வதக்கிட்டு எல்லாம் வதங்கி வர முதல் அரைச்ச பேஸ்ட்டையும் போட்டு வதக்கி போட்டு இறால் போட வேணும். முதலாவது சட்டியை வச்சு எண்ணெய் விட வேணும். எண்ணெய் கொதிச்சிட்டது. அப்போ முதலாவது வெங்காயம் மிளகாய் போட்டு வதக்க வேணும். அளவுக்கு ஏற்றதா உப்பு போட வேணும்.
ஓகே. ஏன் உப்பை முதல் போடுறீர்கள்?
வெங்காயம் வதங்க வேணும். வதங்கிடும் உப்பு போட்டால், அதால் அளவாக உப்பு போட வேணும். வெந்தயம் ஒரு தேக்கரண்டி போட வேணும். ஒரு தேக்கரண்டி.
வெங்காயம் வதங்கிக்க.
வதங்கிட்டு
இனி உள்ளி.
இனி இஞ்சி உள்ளி பேஸ்ட்டு
இடிச்சதை.
இடிச்சா போட வேணும்.
வாசமாக இருக்கம்மா.
ம்.
ஆ.
இஞ்சி உள்ளி பேஸ்ட் போட்ட உடனே வாசமாக இருக்கு.
இது டொமேட்டோ.
ஓ, டொமாட்டோ, ஃப்ரெஷ்ஷான டொமாட்டோன்னு போடுறோம்.
உடன் டொமாட்டோ.
உடன் டொமாட்டோ.
இல்லை, நான் என்ன சொல்கிறேன்? இப்போ என்னம்மா எடுக்கிறீர்கள்?
கரம் மசாலா பவுடர். இனி இறால் போட்டு.
கரம் மசாலாவை போடணுமா இப்போ?
இறாலுக்கு மேலே போட வேணும். அரைச்ச பேஸ்ட்டில் போட வேணும்.
எல்லாம் மிக்ஸ் பண்ணி, எல்லாம் மிக்ஸ் பண்ணப்படுதா?
எல்லாம் மிக்ஸ் பண்ணணும் அப்புறம்.
இனி இதுக்கு அரைச்ச பேஸ்ட் போட்டுட்டு இறாலை போட்டு பேருந்து கரம் மசாலா.
ஆ. கரம் மசாலா ஒரு தேக்கரண்டி போடணும். இனி கொஞ்சம் கொக்கோஸ் மில்க் விட்டு மூடினா சரி. இனி கொக்கோஸ் மில்க் விட்டு மூடி இறக்க வேணும்.
ஓகே. பேருந்து இந்த பேஸ்ட்டு முழுக்க.
ஓ, மிச்ச பேஸ்ட்டையும் போட்டு.
இனி மூடி
அவிய விடணும்.
அவிய விட வேணும். கொஞ்சம் நெருப்பை குறைச்சி அவிய விட வேணும்.
இனி என்ன?
இனி கொஞ்சம் சிறிதளவு மஞ்சள் தூள் போட்டு இறக்க வேணும்.
முடிஞ்சா?
முடிஞ்சது. சுவையான இறால் குழம்பு இன்றைக்கு ரெடி.
இறால் கிரேவி மாதிரி இது, குழம்பு இல்லை. குழம்புண்டா குழம்பு இருக்கும்.
இரட்டலான
இறால்.
இறால். அது வைக்க வைக்க
இந்த எவ்வளோ டிக்கா வந்திருக்கு கறி. தண்ணி வேணுமென்றாலும் நாங்கள் விட்டு சாப்பிடலாமா?
தண்ணி விட்டு அரைச்சா பவுடர் போடுறோம்.
அதுக்கு பிறகு புளி விடணுமா? தேசிக்காய் புளி.
தேசிக்காய் புளி கொஞ்சம் விட்டு இறக்கி சாப்பிட வேணும்.
நல்லா டிக்கா வந்துட்டா. இறால் கிரேவி.